யுத்தத்தில் ஒடுக்கப்பட்ட தமிழ் மக்களிடமிருந்து அபகரிக்கப்பட்ட காணியில் இராணுவத்தின் ஆதரவுடன் வடக்கில் பௌத்த விகாரை கட்டப்பட்டுள்ளமைக்கான நம்பகமான ஆதாரங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. காணி அபகரிப்பினால் பாதிக்கப்பட்டவர்கள் அது குறித்து ஆதாரங்களுடன் சிங்கள பௌத்த கருத்தை மாத்திரம் தொடர்ந்து வெளியிடும் ஊடகவியலாளர்களை சந்திக்கும் வகையில் தலைநகருக்கு வந்திருந்தனர். காங்கேசந்துறை தையிட்டி கிராமத்தில் நிர்மாணிக்கப்பட்ட திஸ்ஸ விகாரைக்காக இராணுவத்தால் ஆக்கிரமிக்கப்பட்ட தமது காணியை விடுவிக்குமாறு தொடர்ந்து வலியுறுத்தி வரும் தமிழர்கள் கொழும்பில் நேற்று முன்தினம் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை நடத்தி தமது காணி மீதான உரிமையை உறுதிப்படுத்தும் ஆவணங்களையும் காணி கொள்கைக்கான நம்பகமான ஆதாரங்களையும் சமர்ப்பித்தனர். 1990ஆம் ஆண்டு யுத்தம் காரணமாக இடம்பெயர்ந்து 3 தசாப்தங்களுக்கு மேலாக வாடகை வீட்டில் வசித்து வருவதாக அப்புத்துரை சுரேஷ்குமார் சிங்கள மொழியில் தெரிவித்தார். காங்கேசந்துறைக்கு வடக்கே வலிகாமம் பகுதியில் இராணுவத்தினரின் ஆதரவுடன் நிர்மாணிக்கப்பட்டுள்ள திஸ்ஸ ஆலயத்துக்காக தனது காணி சுவீகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர் அது பத்திரப்பதிவு காணி என்றும் வெளிப்படுத்தினார். திஸ்ஸ விகாரைக்குள் என்னுடைய காணி இராணுவத்தால் கையகப்படுத்தப்பட்டுள்ளது. அது தொடர்பான பத்திரங்கள் என்னிடம் உள்ளன. இந்த உறுதிப்பத்திரம் 10/8/1989 எழுதப்பட்டது. அங்கிருந்த அனைத்து தனியார் காணிகளும் இராணுவத்தால் கையகப்படுத்தப்பட்டுள்ளன. தனது காணிக்கு முன்னால் உள்ள இந்து ஆலயத்துக்கு செல்லும் பாதையும் தடைப்பட்டுள்ளது. மேலும் என்னுடைய காணிக்கு எதிரில் தமிழ் கோவில் உள்ளது. அந்த கோயிலுக்கு செல்லும் பாதை தடைப்பட்டுள்ளது. எனவே இந்த வீதியையும் விடுவிக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள் என்று சுரேஷ்குமார் கூறியிருந்தார். இந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் தமிழில் உரையாற்றிய பாதிக்கப்பட்டவர்கள் பலர் விகாரைக்காக கையகப்படுத்தப்பட்ட காணி தமக்குரியது என்பதை உறுதிப்படுத்த பத்திரங்கள் இருப்பதாக வலியுறுத்தினர். திஸ்ஸ விகாரைக்காக இராணுவம் பலவந்தமாக காணிகளை கையகப்படுத்தியதன் பின்னணியை கொழும்பில் சிங்கள மொழியில் விளக்கிய பத்மநாதன் சாருஜன் யுத்தம் காரணமாக தையிட்டி பிரதேசத்தை விட்டு கிராமிய மக்கள் 1990ஆம் ஆண்டு யாழ்ப்பாண பகுதிக்கு சென்றதாக கூறுகிறார். காணி விடுவிக்கப்பட்டதன் பின்னர் காணிக்கு திரும்பிய போது சுமார் 150 பரப்பு காணிகள் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்ததாக சுட்டிக்காட்டிய அவர் 2018ஆம் ஆண்டு நாகதீப விகாரையின் விகாராதிபதி முன்னர் விகாரை இருந்த இடம் 20க்கும் மேற்பட்ட பரப்பு காணி என்று குறிப்பிட்டு காணி உறுதியை தயாரித்துள்ளதாக வலியுறுத்தினார். நாகதீப விகாரையின் காணியில் விகாரை அமைப்பதற்கு அப்போதைய ஆளுநர் ரெஜினோட் கூரே அடிக்கல் நாட்டினார் என்பதை நினைவுகூர்ந்த பத்மநாதன் சாருஜன் 2021ஆம் ஆண்டு கோவிட் காலத்தில் அப்பகுதியைச் சுற்றியுள்ள தமிழர்களின் தனியார் காணிகளை சுவீகரித்து விகாரை கட்டப்பட்டுள்ளதாக வலியுறுத்தினார். கொழும்பு ஊடகவியலாளர்களிடம் அவர் காட்டிய வரைபடத்தில் தமிழ் மக்களின் தனியார் காணியில் எவ்வாறு விகாரை கட்டப்பட்டுள்ளது என்பதை தெளிவாக எடுத்துக்காட்டுவதாக கூறப்படுகிறது. அவர்களுடைய காணியே இங்கே இருக்கிறது. அதை அப்படியே விட்டுவிட்டு இப்போது இங்கு விகாரை கட்டப்பட்டுள்ளது. அது முற்றிலும் சுற்றி வளைக்கப்பட்டு சுமார் 150 பரப்பு ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. குறித்த காணியில் அனுமதியின்றி விகாரை நிர்மாணிக்க ஆரம்பிக்கப்பட்ட தருணத்திலிருந்து பொறுப்பான அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்திய போதும் உரிய தீர்வுகள் எதுவும் கிடைக்கப்பெறவில்லை என பத்மநாதன் சாருஜன் தலைநகர் ஊடகவியலாளர்களிடம் நேற்று தெரிவித்தார். காங்கேசந்துறையில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க திஸ்ஸ விகாரையில் புனரமைக்கப்பட்ட ஸ்தூபி வைக்கும் பணி 27 ஏப்ரல் 2023 அன்று இடம்பெற்றது.
இலங்கை இராணுவம் ஏப்ரல் 29ஆம் தேதி தன்னுடைய உத்தியோகபூர்வ இணையதளத்தில் இதனை செய்தியாக வெளியிட்டிருந்தது. கிபி 3ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த வரலாற்றை கொண்ட இந்த விகாரை தேவநம்பிய திச மன்னனால் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது என்றும் இராணுவம் கூறுகின்றது. தமது காணிகளை விடுவிக்க கோரி 2023ஆம் ஆண்டு தொடக்கம் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினத்தன்று கோவிலுக்கு அருகில் போராட்டம் நடத்தும் தமிழர்கள் 14 தமிழ் குடும்பங்களின் 100 பரப்பு, அதாவது 6.2 ஏக்கர் காணிகளை இராணுவம் பலவந்தமாக கையகப்படுத்தி திசவிகாரையை நிர்மாணித்துள்ளதாக குற்றம் சுமத்துகின்றனர். மேலும் கோயில் கட்டுவதற்கு தெல்லிப்பளை பிரதேச செயலாளரின் அனுமதி பெறப்படவில்லை என்றும் காணி விடுவிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள தமிழர்கள் தெரிவிக்கின்றனர்.